ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் விதமாகவும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம். நாகராஜன், சொல்லுங்க, இப்ப ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக மூவர்ண கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க நாகராஜன்.
வணக்கம் பராசக்தி. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுகிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தான் மற்றும் பல்வேறு பயங்கரவாதிகளினுடைய அவங்களுடைய ஒட்டுமொத்த அந்த பயங்கரவாதத்தையும் வேறு இருக்கக்கூடிய விதத்துல இந்தியாவினுடைய நடவடிக்கையாகவும் இந்தியாவுடைய வெற்றியாகவும் இது பார்க்கப்படுது. ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் வந்து ரொம்ப துல்லியமா வந்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. இந்திய இராணுவத்தினுடைய ரொம்ப சிறப்பான செயல்பாடின் மூலியமா நாட்டு மக்களுக்கு நல்ல நிலை வந்து இன்னும் கூடிய விரைவில் வரும் அப்படின்னும், ஒட்டு மொத்தமாக இந்த பயங்கரவாதத்தை வேறறுப்போம் அப்படிங்கிறதுக்கான முயற்சியா தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து நல்ல ஒரு வெற்றியை கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய விதத்துல இதற்காக உழைத்த, பாடுபட்ட, முன்களத்தில் நின்று போராடிய இந்திய ராணுவ வீரர்களுக்கு கௌரவம் கொடுக்கும் விதமா, அவர்களை பாராட்டக்கூடிய விதமா இந்தியா முழுவதும் பாஜக சார்பில் வந்து இந்த மூவர்ண கொடியை ஏந்தி பேரணி நடத்தி அவர்களுக்கான அந்த பெருமையை வந்து நிலைநாட்டக்கூடிய நிகழ்ச்சி அப்படிங்கிறது நேற்று தினத்திலிருந்து தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய 23ஆம் தேதி வரைக்கும் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் சரி, முக்கிய நிர்வாகிகளும் சரி, முக்கிய அமைச்சர்களும் சரி, அதே போல அங்கங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களும் சரி, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் வந்து பங்கேற்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் டெல்லியில இருந்து தொடங்கின தினம் பார்த்திருந்த டெல்லி முதலமைச்சரும் சரி, ராணுவ அதிகாரிகள், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் உள்ளிட்டோர் வந்து அந்த ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றியை கொண்டாடக்கூடிய விதத்துல பாரத் சௌரியா டிராங் யாத்ரா அப்படிங்கிறத வந்து நேற்று வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரிதான் வரக்கூடிய இந்த 23ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் பாக்குறப்ப உத்தரப்பிரதேசம், ஒடிசா, உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு மூலியமா இந்த மூவர்ண கொடியை ஏந்தி பேரணி அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில தான் பாக்குறப்ப உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோல உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து இந்த மூவர்ண கொடி ஏந்தி பேரணியில வந்து பங்கேற்றிருக்கிறாரு. அதே போல ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வர்ல வந்து ஸ்ரீ மோகன் சரண் மஜி வந்து இந்த பேரணியில பங்கேற்றிருக்கிறாரு. அதே மாதிரி பாக்குறப்ப உத்தரகாண்ட்ல டேராடூன்ல வந்து சிஎம் வந்து புஷ்கர் சிங் தாமி வந்து இந்த மூவர்ண கொடி பேரணியில வந்து பங்கேற்றிருக்கிறாரு. இதே போலதான் வரக்கூடிய 23ஆம் தேதி வரைக்குமே இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லயுமே வந்து இந்த மாதிரியான முக்கிய நிகழ்வு, இந்த மூவர்ண கொடி ஏந்தி பேரணி அப்படிங்கிறது இந்திய ராணுவ வீரர்களை கௌரவிக்கக்கூடிய விதத்துல இந்த ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றியை கொண்டாடக்கூடிய விதத்துல வந்து நடைபெறுகிறது. இன்றைய தினம் பாக்குறப்ப தமிழகத்துல சென்னையில பாஜகவினுடைய சார்பில் இந்த மூவர்ண கொடி ஏந்தி போராட்டம் இது பேரணி அப்படிங்கிறது இன்று மாலை 4 மணிக்கு நடைபெற இருக்கிறது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் இதுல பங்கேற்க இருக்கிறார். பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் பங்கேற்கிறாங்க. அதே போல அவர் சொன்ன மாதிரியே பாஜக மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சியினராக இருந்தாலும் ராணுவ வீரர்களை கௌரவிக்கக்கூடிய விதத்துல அவர்களுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை வந்து பெருமை நிலைநாட்டக்கூடிய விதத்துல இந்த பேரணியில பங்கேற்கலாம்னு சொல்லிட்டு அவர்களுக்கும் குறிப்பா அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால யாராலும் இதுல பங்கேற்கலாம். முன்னாள் ராணுவ வீரர்கள், அதே மாதிரி தற்போதைய ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த மூவர்ண கொடி பேரணியில வந்து இன்றைய தினம் பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய 23ஆம் தேதி வரைக்குமே இந்த பேரணி அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல நடைபெற இருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி நாகராஜன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.